News Picks India நேயர்களுக்கு வணக்கம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது பிக் ஸ்கிரீன் டைரிஸ். நான் உங்க விஜய் மோகன்.
விஜய் நாஃபா.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோடைய பிகினிங்ல, அதாவது ஃபர்ஸ்ட் ஹாப்ல வந்த மலையாள மூவிஸ் எல்லாமே சூப்பரா இருந்துச்சு. பிரேமலு, மஞ்சுமல் பாய்ஸ், அதுக்கப்புறம் ஆவேசம், இந்த படங்கள் எல்லாமே தமிழ்ல செம்ம ஹிட் அடிச்சிருந்தது.
கண்டிப்பா அவங்க வந்து சிம்பிள் ஸ்டோரி வச்சிருந்தாலுமே வந்து மேக்கிங்லேயே வேற லெவல்ல இம்ப்ரெஸ் பண்ணிடுறாங்க.
எஸ், அண்ட் மாலிவுட் இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய படங்கள் வந்து ரொம்ப சிம்பிளான ஸ்டோரி எடுத்து பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆனா அதுல வரக்கூடிய படங்கள் எல்லாமே ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜ் சொல்ற மாதிரி சூப்பர்வா இருக்கும். ஆனா இப்போ ரீசெண்ட் டேஸ்ல மாலிவுட் பத்தி வரக்கூடிய நியூஸஸ் எல்லாம் படிக்கும்போது கொஞ்சம் ஹர்ட்டிங்கா இருக்குல்ல?
நீங்க ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் பத்தி தான் பேசுறீங்களோ?
ஆமா, அது என்ன அப்படின்றத நம்ம வியூவர்ஸ்க்கும் சொல்லிடலாமா?
இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்னா என்ன அப்படின்னா, மலையாளம் இண்டஸ்ட்ரியில முன்னணி நடிகைக்கு ஒரு sexualharassment நடக்குது. அப்போ டபிள்யூசிசி, அதாவது உமன் இன் சினிமா கலெக்ஷன்லேருந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. அதுல ஃபிஃப்டி ஒன் விட்னஸ் கொண்ட டூ தேர்ட்டி ஃபோர் ரிப்போர்ட் பேஜை வந்து சப்மிட் பண்றாங்க. இந்த கமிட்டி எதுக்கு ஃபார்ம் பண்றாங்க அப்படின்னா, விமன்ஸ்க்கு எதிராக நடக்கிற வந்து sexualharassment எல்லாம் வந்து அட்ரஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த கமிட்டி ஃபார்ம் பண்றாங்க. இந்த ரிப்போர்ட்ஸ்லாம் எப்போ சப்மிட் பண்ணாங்க அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே விட்னஸோட சப்மிட் பண்ணியாச்சு. ஆனா ஆஃப்டர் ஃபைவ் இயர்ஸ் தான் இது பப்ளிக்கே தெரிய வருது.
இந்த ரிப்போர்ட் வெளியானதுக்கு அப்புறமா நிறைய பிரச்சனைகள் இப்ப வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நிறைய கன்சர்ன்ஸ் இப்ப வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. சினிமால என்டர் ஆகிறதுக்கு ஒரு லீட் ஆக்ட்ரஸஸ் ரோலுக்கு என்டர் ஆனாலும் சரி, இல்ல ஒரு ஜூனியர் ஆர்டிஸ்டுக்கு என்டர் ஆனாலும் சரி, அவங்க வந்து செக்ஸுக்காக டிமாண்ட் பண்ணப்படுறாங்க அப்படிங்கிறது தான் அந்த ஃபர்ஸ்ட் கன்சர்னா இருக்கு. இதை அப்ரோச் பண்றது யாரு? ப்ரொடியூசர்ஸ், ஆக்டர்ஸ், கேஸ்டிங் கோச், இந்த மாதிரி ஆளுங்களே வந்து உள்ள வரக்கூடியவங்கள செக்ஸுக்காக டிமாண்ட் பண்றாங்க, அது இருந்தாதான் உள்ள வர முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டு வந்து அங்க ஒரு பெரிய விஷயமா வைக்கப்படுது.
ஆமா, ஆக்சுவலி இத்தனை நாள் வந்து ஏன் இத்தனை வருஷங்களா ஏன் வந்து இது வெளியே வராம இருந்தது அப்படின்னா அதுக்கு ஒரு ரீசன் சொல்றாங்க. என்னன்னா, மலையாளம் இண்டஸ்ட்ரியே வந்து டாமினன்ட் ஆக்டர்ஸ் ப்ரொடியூசர்ஸால வந்து கண்ட்ரோல் பண்ணப்படுது. இவங்களை தாண்டி எதுவுமே வெளியே போகாது. அப்படியே வெளியே ஏதாவது சாட்சிகளோட போகுது அப்படின்னாலுமே இவங்களால அவங்க த்ரெட்டன் பண்ணப்படுறாங்க.
இந்த செக்ஸ்க்காக டிமாண்ட் பண்றாங்க இல்லையா, அதுலயும் முக்கியமா இருக்கிறது நம்மளோட கேஸ்டிங் கவுச் தான் அப்படின்னு சொல்றாங்க. கேஸ்டிங் கவுச்னா கேஸ்டிங் டைரக்டர்ஸ், அவங்க தான் வெளியில இருந்து ஆளுங்களை உள்ள சினிமாக்குள்ள என்டர் பண்ணுவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டிமாண்ட் பண்றதே கேஸ்டிங் கவுச் தான் அப்படின்னு சொல்லி அவங்க மேலதான் நிறைய கேசஸ் பதிவாகிக்கிட்டு இருக்கு. அது ரிலேட்டடான நிறைய வீடியோஸ், ஆடியோஸ் அண்ட் மெசேஜஸ்லாம் கூட இப்போ வந்து ரிப்போர்ட் பண்ணப்பட்டுட்டு இருக்கு.
இந்த நியூ கம்மர்ஸ்க்குலாம் எப்படி அவங்க வந்து ஒரு பிம்பம் காட்டுறாங்க அப்படின்னா, இப்போ இதுக்கு முன்னாடி வளர்ந்த லீட் ஆக்ட்ரஸஸ்லாம் வந்து எல்லாத்துக்குமே வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க, அதனால தான் வந்து இவங்களை இவ்வளவு தூரம் வளர விட்டுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நியூ கம்மர்ஸாக அவங்க வந்து பிரெயின் வாஷ் பண்றாங்க இந்த மாதிரி.
இந்த sexualharassment மட்டும் இல்லாம இன்னுமே நிறைய பிரச்சனைகள் வந்து இந்த சினிமா இண்டஸ்ட்ரிக்குள்ள இருக்கு அப்படிங்கிறதும் அந்த ரிப்போர்ட்ல சொல்லப்பட்டிருக்கு. அதெல்லாம் என்ன விஷயம்னா, இப்போ வரக்கூடிய அந்த ஃபீமேல் ஆக்ட்ரஸஸ்க்கு ஒழுங்கான டாய்லெட் ஃபெசிலிட்டி கிடையாது, ட்ரெஸ் மாத்துறதுக்கு கூட ஒரு கரெக்டான ட்ரெஸ்ஸிங் ரூமோ இல்ல சேஞ்சிங் ரூமோ கொடுக்கல, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் எல்லாமும் அந்த ரிப்போர்ட்ல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க.
இன்னும் இதுல வருத்தப்படக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, ப்ராமினென்ட் ஆக்டர்ஸே வந்து இதெல்லாம் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும், சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி அடாப்ட் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ம்
லைக் ஒரு ஃபீமேல் ஆக்டர்ஸ் அப்படிங்கிற போது ஒரு பேசிக்கான நீடு இருக்கணும், ஒரு டாய்லெட் இருக்கணும், ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கு ஒரு ரூம் இருக்கணும். இதெல்லாம் எப்படி லைக் அந்த டீம் தானே அவங்களுக்கு வந்து அந்த சேஃப் ஆ ப்ரொவைட் பண்ணணும் இல்லையா?
ப்ரொவைட் இதுல நோட் பண்ண வேண்டிய இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த மாதிரி கேஸ் பதிவு பண்ணாங்க இல்லையா, டபிள்யூசிசிக்கு கீழே இந்த மாதிரி எல்லாம் செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட் நடக்குதுன்னு சொல்லி கேஸ் பதிவு பண்ண ஃபீமேல் ஆக்ட்ரஸஸை இப்போ பேன் பண்ணியிருக்காங்க மாலிவுட் இண்டஸ்ட்ரியை விட்டு.
அது மட்டும் இல்லாமல் இதில் இன்னொரு பெரிய இஷ்யூ சொல்லிடுறாங்க. என்னன்னா இண்டஸ்ட்ரிக்குள்ள ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் பெருசாகவே நடக்குது. லைக் மேல் ஆக்டர்ஸ்க்கு ஒரு வேஜஸ், ஃபீமேல் ஆக்டர்ஸ்க்கு ஒரு வேஜஸ். இந்த வேஜ் பேசினாலுமே அதை தரது கிடையாது, அதோட கம்மியாக தான் தராங்க, இல்லை தராமலே விட்டுறாங்க. அந்த ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது இருந்துட்டு தான் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இந்த ஹேமா கமிட்டி இருக்காங்க இல்லையா, ஹேமா கமிட்டி என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஒன்று கிரியேட் பண்ணியிருக்காங்க டான்சர்ஸ் கூட. ஸோ டான்சர்ஸ் அந்த குரூப்ல ஆட் பண்ணதுக்கு அப்புறமா இந்த குரூப்போட இன்டென்ஷன் இதுதான் தெரிஞ்சுக்கிட்ட டான்சர்ஸ் எல்லாம் ஒவ்வொருத்தரா அந்த குரூப்பை விட்டு லெஃப்ட் ஆயிட்டே இருந்திருக்காங்க. இந்த மாதிரி ஏன் பண்ணியிருக்காங்க, ஏன் எந்த கேசஸ்மே ரிஜிஸ்டர் ஆகல, இவ்வளோ எக்ஸ்பிளாய்டேஷன்ஸ் உள்ள இருந்தும் ஏன் இதை யாருமே கம்ப்ளைண்ட் பண்ணல அப்படிங்கிறதுக்கு இன்னும் ஒரு ஆன்சரையும் கொடுத்துருக்காங்க. அது என்னன்னா, அங்க இருக்கக்கூடிய, அதாவது சினிமா இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடிய பவர்ஃபுல் ஃபோர்ஸஸ்க்கு பயந்தும் எங்களுடைய பப்ளிக் அக்கௌண்ட்ஸ்ல வந்து சைபர் அட்டாக்ஸ் நடக்கும், அதனால வரக்கூடிய கான்சிக்வன்சஸை எங்களால ஃபேஸ் பண்ண முடியாது அப்படிங்கிற காரணத்தினால யாருமே இப்ப வரைக்கும் கேஸ் ஃபைல் பண்ணாம இருக்காங்க இந்த விஷயங்கள் பத்தி.
இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட் வச்சு மட்டுமே எங்களால் எஃப்ஐஆர் போட முடியாது, ஆனால் எவிடன்ஸ் வச்சு ஒரு ஸ்பெஷல் டீம் ஃபோர்ஸ் பண்ணி சிபிஐ கிட்ட இதை கொண்டு போய் இதை இன்வெஸ்டிகேட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா நம்ம கிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்குது. ஃபிஃப்டி ஒன் விட்னஸஸ் வந்து வாட்ஸ்அப்பில் இருக்க ஸ்க்ரீன்ஷாட்ஸ், வீடியோஸ், பிக்சர்ஸ்ன்னு எல்லாமே கொடுத்துருக்காங்க இல்லையா? ஆனால் இதுவே ரொம்ப டிலேடு தான். டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே இது வந்து சீஃப் மினிஸ்டர் கிட்ட போயிடுச்சு. இருந்தாலும் இத்தனை வருஷங்கள் கழிச்சு தான் இது வெளியவே வந்திருக்கு. இப்போ இன்வெஸ்டிகேஷனே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த ஹேமா கமிட்டி ரிப்போர்ட்ல வந்து seventeen types of exploitation against விமன்ஸாக நடக்கிறது அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. Including illegal bans, wage disparity, alcohol abuse, இது எல்லாமே போட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாம இன்ஹியூமன் ஒர்க்கிங் சுச்சுவேஷன் தான் வந்து இண்டஸ்ட்ரியில இருக்கு அப்படின்னும், பெண்களுக்கு இந்த இண்டஸ்ட்ரி ஒரு சேஃபான இண்டஸ்ட்ரியா இல்லை, எஸ்பெஷலி மாலிவுட் ஒரு சேஃபான இண்டஸ்ட்ரியா இல்லை அப்படின்னும் சொல்லியிருக்காங்க. எனக்கு இப்போ வரக்கூடிய ரீசெண்டான நியூஸ் எல்லாம் படிச்சதுக்கு அப்புறமா ஒரு விஷயம் தோணுது. அது என்னன்னா, என்னதான் நம்ம வந்து ஈக்குவல் ஆயிட்டம், ஆணுக்கு பெண்ணு சமமாயிட்டம் அப்படின்னு எல்லாம் சொன்னாலும் பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய கொடுமைகள் இன்னும் நடந்துட்டு தான் இருக்கு.
கண்டிப்பா
இன்னுமுமே ஜெண்டர் டிஸ்கிரிமினேஷன் அப்படிங்கிறது இருந்துகிட்டே தான் இருக்கு, especially women's.
Justice delayed is justice denied இல்லையா? ஸோ எவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த கேஸுக்கெலாம் வந்து ஜஸ்டிஸ் கிடைக்குதோ அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள் இனிமேல் தொடர்ந்து நடக்காமல் இருக்கும் ஃபியூச்சரில்.
எஸ், ஸோ கூடிய சீக்கிரத்துல உமன்ஸ்க்கு ஒர்க் பிளேஸும் சரி மற்ற என்விரான்மெண்ட்டும் ஒரு சேஃப் என்விரான்மெண்ட்டாக மாறிடும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்க எல்லாருக்கும் டாடா பாய் பாய் சொல்லிட்டு கிளம்புறது நான் உங்க விஜய் மோகனா அண்ட்
விஜய் நாஃபா.